வீட்டுக்கு வர விருந்தினருக்கு முதல்ல தண்ணீர் கொடுப்பது தமிழ் கலாச்சாரத்தின் மரபு மாறா பண்பு. நம்ம வீட்டுக்கு ரிலேட்டிவ் வந்தா முதல்ல தண்ணீர் கொடுத்து தான் வரவேற்போம். நம்ம கலாச்சாரத்தோட தொன்று தொட்ட பழக்கமா இது இருந்துட்டு வருதுங்க. என்ன காரியமா இருந்தாலும் முதல்ல தண்ணீரை வச்சு தான் நம்ம தொடங்குறோம். வீட்டுக்கு வரவங்க தொலைதூரத்துல இருந்து வந்திருக்கலாம், இல்லைன்னா வெயில்ல ரொம்ப நேரம் டிராவல் பண்ணிட்டு வந்திருக்கலாம். அதனால முதல்ல தண்ணீர் கொடுக்கலாம் அப்படின்னு நம்ம நினைச்சு தண்ணீர் கொடுத்துட்டு இருக்கோம். ஆனா இதுக்கு பின்னால சில ஆன்மீக காரணமும் இருக்குது. அது என்னன்னு நம்ம பார்ப்போம். வீட்டுக்கு வரவங்க குழப்பத்தோட இருக்கலாம், எதிர்மறை எண்ணங்களோட வந்திருக்கலாம், இல்ல வர வழியில ஏதாவது பிரச்சனையை பார்த்துட்டு கூட வந்திருக்கலாம். இதையெல்லாம் தணிக்கிறதுக்கு முதல்ல தண்ணீர் கொடுத்தா அவங்க கொஞ்சம் அமைதியாவாங்க, அப்புறம் தெளிவாகவும் ஆவாங்க. இதனாலதான் முதல்ல தண்ணீர் கொடுப்பது வழக்கமா வச்சிருக்கோம். இது மட்டும் இல்லைங்க, தண்ணீருக்கு மனித மனதை அமைதிப்படுத்தும் சக்தியும் இருக்கு. நீங்க நல்லா கூர்ந்து கவனிச்சு பாத்தீங்கன்னா உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். நமக்கு நிறைய கோபம் வரும்போதோ இல்ல அழுக வந்தாலோ நமக்கு தண்ணீர் கொடுப்பாங்க. ஏன் நாம கூட அதை தான் செஞ்சிருப்போம். அந்த ஒரு செகண்ட் நம்மள அமைதிப்படுத்தும், நிம்மதி அடைய செய்யும். அப்புறம் நம்ம மனநிலைமை மாறி நார்மல் சுச்சுவேஷனுக்கு வந்துருவோம். இதனாலதான் விருந்தினர்கள் வீட்டுக்கு வந்தா தண்ணீர் கொடுக்கறோம். இது தமிழரோட மரபு மட்டும் இல்லைங்க, அறிவியலோட கலந்த ஆன்மீக வழக்கமும் கூட. இவ்வளவு நாளா காரணம் தெரியாம நாம நம்ம ரிலேட்டிவ்க்கு தண்ணீர் கொடுத்திருக்கோம். இனி இந்த காரணத்தை தெரிஞ்சு தண்ணீர் கொடுப்போம்.